வணக்கம். இந்த காலத்தில் உடற்பயிற்சி செய்வது என்பது எல்லோரிடமும் உள்ள ஒரு பழக்கம். ஆனால் யார் யார் எந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று ஒன்று உள்ளது. உடல் எடையை குறைப்பவர்கள் எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், உடலின் தசைகளை அதிகமாக்க எந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், நம் உடலில் உள்ள மன அழுத்தத்தை குறைக்க எந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பதை இந்த காணொளியில் காண்போம். உங்கள் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் காலையில் எழுந்து உங்கள் உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும். அதாவது 7லிருந்து 8 மணிக்குள்ளாராக உங்களுடைய உடற்பயிற்சியை முடித்துவிட வேண்டும். காலையில் நீங்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்வதால் உங்கள் உடலில் உள்ள மெட்டபாலிசத்தின் அளவு அதிகரித்து உங்கள் உடல் எடையை குறைக்க உதவும். உங்கள் உடலில் உள்ள தசைகளை அதிகரிப்ப எண்ணுபவர்கள் மதியத்தில் நீங்கள் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அதாவது 3லிருந்து 5 மணிக்குள்ளாராக நீங்கள் இந்த உடற்பயிற்சியை மேற்கொண்டால் உங்கள் உடலில் உள்ள தசைகள் விரிவடையும். இந்த மதிய நேரத்தில் உடற்பயிற்சியை மேற்கொள்வதால் உங்கள் உடலில் டெஸ்டோஸ்டிரன் எனும் ஹார்மோன் சுரக்கப்பட்டு உங்கள் உடலில் வளர்சிதை மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் மன அழுத்தத்தை, அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க வேண்டும் எனில் 7 மணியிலிருந்து 9 மணி வரை, இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரை நீங்கள் உடற்பயிற்சியை மேற்கொண்டால் அந்த மன அழுத்தத்தை உருவாக்கும் ஹார்மோன்களின் அளவு கட்டுப்படுத்தப்பட்டு உங்கள் மன அழுத்தம் குறைய வாய்ப்புகள் உண்டு. எனவே யார் யார் எந்த நேரத்தில் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் உடற்பயிற்சி செய்து வந்தீர்களானால் உங்களுடைய உடல் நீங்கள் நினைத்தது போல வரும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.